Welcome to Sarasus Samayal. நீங்கள் நிறைய பேர் வந்து கூந்தலுக்கு என்ன தைலம் தேய்க்கிறீங்க, என்ன ஆயில் தேய்க்கிறீங்க, இந்த மாதிரி எல்லாம் நிறைய கேட்குறீங்க. கூந்தல் பராமரிப்பு அப்படிங்கிறது வந்து ஆயிலில் மட்டும் இல்லைங்க, நம்ம வந்து சாதாரணமாக தலைக்கு தேய்ச்சி குளிக்கும் போதுமே வந்து அதுக்கு கவனம் எடுத்துக்கணும். நிறைய பேர் சீயக்காத்தூள் தேய்ச்சி குளிப்பீங்க, சீயக்காத்தூள் தாராளமாக தேய்க்கலாம். ஆனால் நான் வந்து சமீப காலமாக பாசி பயிறு வெந்தயம், இதுக்கு முன்னாடி கூட நான் ஒரு வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். பாசி பயிறு வெந்தயம் எடுத்துட்டு முந்தின நாள் நைட்டே தண்ணியில் ஊற வச்சுக்கணும். நீங்கள் வீட்டில் வடிக்கிற கஞ்சி இருக்குது அப்படின்னா அந்த கஞ்சி தண்ணியில் கூட இதை ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு ஓவர் நைட் ஊற வச்சுருங்க அந்த தண்ணியிலேயே. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு அதை மிக்சியில் நல்லா ஃபைனாக அரைச்சிருங்க. நல்லா நைஸாக அரைச்சிட்டு அந்த கஞ்சி தண்ணி ஊற்றியே நம்ம அரைச்சிக்கலாம். மறுபடியும் தேவைக்கு தண்ணி வேணாலும் ஊற்றி அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சிட்டு அதை மட்டுமே நீங்கள் தலைக்கு தேய்ச்சி குளிச்சு பாருங்களேன், நல்லா பஞ்சு பஞ்சாக இருக்குங்க. முடி வந்து சீக்கிரம் நரைக்கவே நரைக்காது. இதை வந்து நான் அனுபவபூர்வமாக ஒருத்தவங்க கிட்ட நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்க முடி வந்து இன்றைக்கும் அறுபது வயசு கிட்ட ஆக போகுது, அவங்களுக்கு இன்றைக்கும் நல்லா கருகருன்னு இருக்குது. நீங்கள் என்ன தேய்ச்சி குளிப்பீங்க அப்படின்னு கேட்டப்ப இந்த மாதிரி தான் சொன்னாங்க அவங்க. அதுலேருந்து நானுமே வந்து ஃபாலோ பண்ணுறேங்க. இன்றைக்கி வந்து இப்போ நான் கஞ்சியில் தான் இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டு நான் வந்து தேய்ச்சி குளிச்சிருக்கேன். சாதாரணமாக நமக்கு வந்து முடி கொட்டும், இந்த மாதிரி தேய்ச்சி குளிக்கிறதால நமக்கு வந்து முடி கொட்டாது. நீங்கள் வந்து அதை தேய்க்கும் போதே கண் கூட உணர்வீங்க. நல்ல முடியும் வந்து பாருங்க நல்லா சாஃப்டாக இருக்குது. கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம நல்லா தண்ணி ஊற்றி அலசிடணும், அவ்வளோதாங்க. சீயக்காய் தேய்ச்சி குளிச்சா எப்படி அலசுறோம் அந்த மாதிரி தண்ணி ஊற்றி அலசிடணும். அப்புறம் வந்து நம்ம மயிர் கோதி வச்சுட்டு நல்லா வந்து கோதி சிக்கு எடுத்துடணும். சிக்கு எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் சீப்பு போடணும். நம்ம வந்து எடுத்த உடனே காஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே சீப்பு போடக்கூடாது. அப்புறம் ஈரத்தலையோட வேலைகளை பார்க்கக்கூடாது. முடிக்கின்னு நம்ம வந்து ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கணுங்க. இப்போ கிச்சனாக இருக்கிறதால நான் வந்து இங்கே மயிர் கோதி வச்செல்லாம் கோதில், வெளியில் போய் தான் வந்து எப்பயுமே பண்ணுவேன். நல்லா ம மயிர்கோதி வச்சு மேலேருந்து கீழே வந்து நல்லா எடுத்து விட்டுறணும். அதுக்கப்புறமா தான் நம்ம சீப்பு போடணும். இந்த மாதிரி எல்லாம் நம்ம பராமரித்தோம் அப்படின்னா முடி வந்து நல்லா கருகருன்னு வளருங்க. எனக்கு வந்து பாருங்களேன் இந்த அளவுக்கு இருக்குது, என்னுடைய வயசுக்கு இந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் எனக்கு கொஞ்சம் இப்போ கொட்டிருச்சு. முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், என்னோட வீடியோவில் பார்க்குறப்ப நல்லா அடர்த்தியாக இருக்கும். நான் வந்து ஒரு ஹேர் டை போடலை, எதுவுமே போடலைங்க. எனக்கு வந்து ஒரிஜினல் ஹேரே இதுதான், ஒரிஜினல் ஹேர் கலரே இதுதான். இந்த காதோரம் முன்னேற்றி இதுல எல்லாம் வந்து நரைச்சிருக்கும். இது வந்து வயசுக்கேற்ற நரை தானேங்க, இது ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்படி போட்டா நரைக்காதா அப்படின்னு நீங்க கேட்கலாம். நரைக்கிறது ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. இருந்தாலும் நரைமுடி வந்து கொஞ்சம் குறையலாம், அவ்வளோதான் என்னுடைய கருத்து. நான் எப்படி இதையெல்லாம் ஊற வச்சு அரைக்கிறேன் அப்படிங்கிறதையுமே இந்த வீடியோல காட்டுறேங்க, வாங்க பார்க்கலாம்.
அடுத்த நாள் காலையில் நான் தலை தேய்ச்சி குளிக்கிறதுக்காக நான் முந்தின நாள் நைட்டே பாசி பயிர் எடுத்துக்கிட்டேங்க. இந்த அளவுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து நல்லா கழுவி எடுத்துட்டேங்க. அதுக்கப்புறம் வீட்டில் வடித்த கஞ்சி வச்சுருந்தேன். இப்போ கொஞ்ச நாளாக நான் சாதம் வடிக்கிறேன், அதனால் அந்த சாதம் வடிக்கிற கஞ்சியை ஊற்றியே ஊற வச்சுக்கிட்டேன். உங்கள்கிட்ட கஞ்சி இல்லைன்னா சாதாரண தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். மீதி கஞ்சியும் இருக்குது, அரைக்கிறப்ப தேவைப்பட்டால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க.
இப்போ இது நல்லா ஓவர் நைட் நல்லா ஊறிடுச்சுங்க. நல்லா ஊறி இருக்கிறது இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்களேன். இந்த கரண்டியில் எடுக்கும்போதே தெரியும் நமக்கு. இந்த மாதிரி ஊறினா தான் நல்லா அரைப்படும். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம அரைச்சிக்கலாங்க. தேவைப்பட்டால் கஞ்சி ஊற்றி அரைக்கலாம். நம்ம ஊற்றி இருக்கிற கஞ்சியே போதுமானதுங்க. இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. நான் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் போல் நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டேங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி அரைச்சதை இப்போ நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். கூடவே நம்ம கஞ்சி இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் ஊற்றிட்டு அலசி ஊற்றிடலாங்க. தண்ணி கூட ஊற்றிக்கலாம் வேணும்னா. இந்த அளவுக்கு வந்து நல்லா தண்ணியாட்டம் இருந்தால் தான் தலைக்கு தேய்க்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த கலவையை தான் நான் வந்து தலைக்கு தேய்ச்சி குளிச்சுட்டு வந்துட்டேங்க. இப்போ ஃபஸ்ட்டு சாதாரணமாக நம்ம ரெண்டு மக்கு வந்து நம்ம தலையில் தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை தேய்க்கணும். இதை வந்து நல்லா கையில் வந்து அழுத்தி தேய்ச்சி விட்டுறணுங்க. அதில் வந்து கொஞ்சம் துதியெல்லாம் இருக்கும். அதனால் தேய்ச்சதுக்கப்புறம் நல்லா அலசி விடணும். இல்லைன்னா அந்த பாசி பயிறு திப்பின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்து கொஞ்சம் நிற்கும் எப்படி இருந்தாலும். அது வந்து நல்லா துவட்டுறப்ப முதுகுலையெல்லாம் விழுகிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு அரிக்கும் கூட. அதனால் நீங்கள் அதை கவனமாக பார்த்து நல்லா அலசிடுங்க தலையை. தலை குளிக்கிற அன்றைக்கி எக்காரணம் கொண்டும் நான் வந்து உடனே தலையை வந்து சிக்கெடுத்து அதை மயிர் கோதியெல்லாம் வச்சு கோதி விட்டு இந்த வேலையெல்லாம் பண்ணிடுவேங்க. எனக்கு வந்து ஒத்துக்காது, சளி பிடிச்சிரும். அதனால் நான் வந்து உடனே பண்ணிடுவேன். முடி பாதுகாப்புக்கும் அதுதான் உகந்ததுங்க.
பாருங்க, நான் தலை குளிச்சு ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு.
இந்த மாதிரி நல்லா காய வச்சிடணுங்க. காயலை அப்படின்னா நம்ம அம்மாலாம் முந்தியெல்லாம் வந்து தண்ணி ஜடை போட்டு விடுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தண்ணி ஜடை போடணும். இப்போ நமக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லை. ரெண்டு பக்கம் சைடில் ஹேர் பின்னை குத்திட்டு நம்ம வேலையை பார்க்கலாம்.
அப்புறம் வந்து நல்லா தலை காஞ்ச உடனே நான் இன்னைக்கு ஈவினிங்கே வந்து நான் தலையில் எண்ணெய் வச்சிருவேன். தலையை வந்து எப்பயும் வந்து ட்ரையாக வச்சிருக்கவே மாட்டேன். தேங்காய் எண்ணெயுமே நான் வீட்டில் காய்ச்சின எண்ணெய் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் நீங்கள் வீட்டில் காய்ச்ச முடியாதவங்க வாஹினி ஆயில் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் மோகன்ராஜ் அவங்க வந்து காய்ச்சி நல்லா சுத்தமான முறையில் பாட்டிலில் ஃபில் பண்ணி சேல் பண்ணுறாங்க. நான் அதையுமே உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருக்கேன், என்னெல்லாம் போட்டு காய்ச்சுறாங்க அப்படிங்கிறத. நீங்கள் தேவைப்பட்டால் அவங்கக்கிட்டையுமே வாங்கிக்கலாம். அந்த நம்பருமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேங்க. இந்த மாதிரி தாங்க முடிதானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அலட்சியமாக விடாமல் இந்த மாதிரி நல்லா பாதுகாத்தோம் அப்படின்னா அது வந்து நமக்கு கொட்டாது. பெண்கள் அப்படின்னாவே வந்து முடிதான் அழகு இல்லைங்களா? அதனால் நமக்கு கருமையான கூந்தல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைக்கிறது தப்பு கிடையாதுங்க. அதுவும் நீளமான கூந்தல் வேணும் அப்படின்னு நினைப்போம். அதுக்கு வந்து நம்ம மெனக்கிடணும். கொஞ்சம் வந்து நம்ம எஃபர்ட் போட்டு நம்ம முடியை பாதுகாத்தாதான் முடி நல்லா வளருங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு கொஞ்சம் வேலையை பார்த்துட்டு வந்து உங்களுக்கு மறுபடியும் வீடியோவில் வரேங்க. பாருங்க, நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறம் அப்படியே கஞ்சியெல்லாம் தேய்ச்சி குளிச்சதால முடி தொடறதுக்கே நல்லா சாஃப்டாக இருக்குது. சிக்கு எடுக்கும்போது ஃபஸ்ட்டு நம்ம மயிர்கோதி வச்சு நல்லா கோதி விட்டுறணுங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி பெரிய பல் இருக்கிற மாதிரி சீப்பு வச்சுட்டு நல்லா சிக்கெல்லாம் நீக்கிட்டு அதுக்கப்புறமா தான் இந்த மாதிரி சின்ன பல்லில் நம்ம தலை சீவணுங்க. எடுத்த உடனே வந்து சின்ன பல்லில் போட்டு சீவுனீங்க அப்படின்னா முடி வர ஆரம்பிச்சிடும். எனக்கு இன்னைக்கு வந்து ரொம்ப அதிகமாகலாம் முடி வரல. எனக்கு வந்து இந்த பாசிப்பயிறு வெந்தயம் தேய்ச்சி குளிக்கும்போது நல்லாவே வித்தியாசம் தெரியுதுங்க.
அப்புறம் நிறைய பேரோட கேள்வி, நீங்கள் டை போடுறீங்களா? இல்லவே இல்லைங்க. போட்டால் போடுறேன்னு ஒத்துக்கிறேன். இதில் என்ன இருக்குங்க, எனக்கும் வந்து அறுபது வயசு ஆகுது, நரைமுடி வந்துருச்சு. இந்த காதோரம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே நரைச்சிருக்கு. இந்த முன்னெட்டியில் பார்த்தீங்கன்னா நல்லா நரைச்சிருக்கும். ஆனால் வந்து தலை ஃபுல்லாகவும் சரி, இந்த பக்கம் பின்பக்கமும் சரி, ஒரு முடி கூட எனக்கு நரைக்கலைங்க. உள்ளே வந்து கொஞ்சம் கொஞ்சம் இப்போ தான் வந்து நரைக்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால் நான் வந்து டை போடாமல் தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். போட்டால் போடுறேன்னு சொல்கிறேன். நிறைய பேர் வந்து அம்மா நீங்கள் டை போடுறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. இது வரைக்கும் நான் டை தொட்டதே கிடையாதுங்க. டை போடுறது வந்து அவங்கவுங்களோட விருப்பங்க. எனக்கு இன்னும் அந்த மாதிரியான சூழ்நிலை உருவாகலை அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். அதுக்கு மாற்றா நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, டைக்கு பதிலாக இந்த ஐடெக்ஸ் கண்மை தாங்க. இது இப்படி விரல்ல டச் பண்ணுவேன். டச் பண்ணிவிட்டு இந்த காதோர்த்த முடிய கொஞ்சம் கீழே இழுத்து விடுவேன். இப்படி லைட்டாக டச் பண்ணிக்குவேன். இதுதான் என்னோட ஹேர் டைங்க. ஏன்னா நம்ம எல்லா முடியுமே கருப்பாக இருக்குது, இந்த ரெண்டு காதோரம் மட்டும் கொஞ்சம் வெள்ளையாக இருக்கா, அதனால் அடிக்கடி வீடியோக்கெல்லாம் வேறு வரோம். அதனால் நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த மாதிரி தாங்க நான் பண்ணிக்கிறேன். இது ஒன்றும் பெருசாக எனக்கு ஒன்றும் பாதிப்பு கொடுக்கல. அதனால் இந்த மாதிரி பண்ணி தான் நான் மெயின்டைன் பண்ணிட்டு வரேங்க. ஃப்ரண்ட்லேயும் அதே மாதிரி இந்த மையை வந்து அப்படியே லைட்டாக தேய்ச்சி விட்டுக்குவேன் தலை சீவுறதுக்கு முன்னாடி. இதுதான் என்னோட ஹேர் டை. நமக்கு கொஞ்சமாக நிறைய இருந்துச்சுன்னா நம்ம இந்த மாதிரி பண்ணலாம். ஃபுல்லாக நரைச்சி போச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. இதெல்லாம் வயசோட தாக்கம். அந்தந்த வயசில் அந்தந்த இது வந்து தானேங்க ஆகும். என்னதான் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் இப்போ நிறைய வந்து மூடி மறைச்சாலும் அது ஃபுல்லாக ஒரு நாளைக்கு வந்து நிறையா வரதான் போகுது. அது வர்றப்ப வந்துட்டு போகுதுங்க. அப்புறம் இந்த எண்ணெய் இந்த எண்ணெய் தயாரிக்கிறது எப்படி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வீடியோ கொடுத்துருக்கேன். வீட்லேயே வந்து சில பொருட்களை அரைச்சி நான் வந்து காய்ச்சி இந்த எண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணுறேன். இந்த இந்த எண்ணெய் என்னால் காய்ச்ச முடியாத சமயத்தில் மோகன்ராஜ் டாக்டர்கிட்ட நான் வாகினி ஹேர் ஆயிலும் நான் வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். வேறு தனியாக தேங்காய் எண்ணெய் வந்து ப்ளைனாக நான் தேய்க்கிறது இல்லை. இந்த மாதிரி காய்ச்சி தான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேங்க. அப்புறம் வந்து நமக்கு கோபம் வரக்கூடாது, ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது, இதனால எல்லாம் கூட முடி கொட்டுன்னு சொல்லுவாங்க. அதிகமாக நம்ம மெடிசன் எடுத்துக்கிட்டாலும் முடி கொட்டும். அதனால் முடி கொட்டுறதுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்குங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்கு ஒருத்தவங்க வந்தாங்க. அவங்க சொன்னாங்க, நான் கஞ்சி தான் தேய்ச்சி குளிக்கிறேன் அப்படின்னு சொன்னப்போ கூட, அம்மா நானுமே வந்து கஞ்சி தாங்க தேய்ச்சி குளிக்கிறேன். கஞ்சி தேய்ச்சி குளிக்கும் போது வந்து நம்ம நல்லாவே வித்தியாசத்தை உணர முடியுதுங்க. கஞ்சியில் வந்து வெறும் ஷாம்பு போட்டு குளிச்சா கூட முடி வந்து கொட்டுறதில்லை அப்படிங்கிறத அவங்களும் சொன்னாங்க. அதனால் நான் வந்து இப்போ சமீப காலமாக இந்த மாதிரி தான் முடிகிற அன்னைக்கு பாசி பயிறு வெந்தயம் ஊற வச்சு தேய்ச்சி குளிக்கிறேங்க. பாருங்க, அந்த மாதிரி தேய்ச்சி குளிச்சதுக்கு எப்படி ஷாம்பு தேய்ச்ச மாதிரி நல்லா முடி வந்திருக்குன்னு பாருங்களேன். நல்லா ஷாம்பு போட்டு குளிச்ச மாதிரி தான் நல்லா சாஃப்டாக வந்திருக்குங்க. அந்த காலத்துலலாம் நம்ம முன்னோர்கள் என்னெல்லாம் பண்ணாங்க அப்படின்னா, அம்மா எல்லாமே வந்து அரப்பு தேய்ச்சி குளிச்சிருக்காங்க. அம்மா, எங்கள் ஆத்தா, ஊரில் அப்பத்தா எல்லாருமே வந்து அரப்பு, ஊர்லெல்லாம் வேலியிலலாம் பெரிய பெரிய மரமாக முளைச்சிருக்கும் இல்லைங்களா, அந்த அரப்பை பறிச்சுட்டு வந்து அரைச்சி, அதாவது மிஷினில் கொடுத்து நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். ஆட்டுவாங்க அப்போல்லாம், ஆட்டிட்டு தயிரில் கலந்து தேய்ப்பாங்க. அப்புறம் வந்து வெறும் தயிரையே வந்து தலைக்கு தேய்ச்சி குளிப்பாங்க எங்கள் ஆத்தாலாம். அந்த தயிரை தேய்ச்சி குளிக்கும்போது பொடுகெல்லாம் வராது, முடி மென்மையாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து அப்போவே சொல்லியிருக்காங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேங்க. இப்போ நம்ம அதையெல்லாம் விட்டுட்டோம். ஆனாலும் இப்போவுமே வந்து தயிரெல்லாம் தேய்ச்சி குளிக்கலாம், குளிர்ச்சி தான். அரப்பு கிடைச்சாலுமே நம்ம தேய்ச்சி குளிக்கலாங்க. இப்போ நம்ம காலத்துக்கு தகுந்த மாதிரி எல்லாமே வந்து ஷாம்புக்கு மாறிட்டோம். ஆனாலும் நிறைய பேர் இன்னும் அந்த பழசையெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு தான் வராங்கங்க. இப்போ நான் சொல்கிறது வந்து நரைமுடிக்கு நல்ல கருமையான கூந்தலுக்கு நிரந்தர தீர்வு அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். நம்ம இதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதனால எனக்கு வந்து அதிகமாக நரைக்கல, முடியும் அதிகமாக கொட்டலை. எனக்கு இப்போ கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடிலாம் ரொம்ப அப்படியே வேர் வேறாக கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. இடையில நான் இந்த பாசிப்பயிறு வெந்தயம் வைத்தியத்தையெல்லாம் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இப்போ நான் வந்து கஞ்சியில் பாசிப்பயிறு வெந்தயம் இதெல்லாம் தேய்ச்சி குளிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் கொட்டுறது நின்றுக்குங்க. நல்லா கட்டையாட்டு இருக்கும். இப்போ பாருங்க, நல்லா வால் மாதிரி போயிடுச்சு. இந்த எனக்கு கொட்டுறது நின்றுக்கும். மறுபடியும் பழையபடி வளருமா என்னன்னு தெரியல. இருந்தாலும் இந்த முடியே வந்து கொட்டாமல் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதெல்லாம் ஆரம்பித்து பண்ணிட்டு இருக்கேங்க. எங்கள் வீட்டில் எல்லாருமே கூட கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, அக்கா உங்களுக்கு ரொம்ப கொட்டுது முடி, ரொம்ப வால் மாதிரி போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கும் கொஞ்சம் கவலையாக தான் இருந்துச்சு. அப்புறம் இப்போ இதையெல்லாம் தேய்ச்சி குளிச்சு கொஞ்சம் பராமரிப்பு பண்ணிட்டு இருக்கேங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. முடியே தலை குளிச்சதுக்கப்புறம் பார்த்தா அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். எண்ணெய் தேய்ச்சதுக்கு அப்புறம் பார்த்தா அப்படியே காற்று போன பலூன் மாதிரி அமுங்கி போயிருங்க. அந்த மாதிரி தான் எனக்கெல்லாம் இன்னுமே நல்லா அடர்த்தியாக இருந்துச்சு. என்னுடைய வயசுக்கு இவ்வளோ முடி இருக்குது அப்படின்னா, நல்லா ஸ்கூலில் படிக்கும்போது வந்து அம்மா ரெட்டை ஜடை போட்டு ரெண்டு பக்கமும் மடித்து கட்டி விடுவாங்க, நல்லா நீட்டமாக பூ வச்சு விடுவாங்க. இந்த அளவுக்கு முடி ஒவ்வொரு பக்கமுமே இருந்துச்சு. அந்த அளவுக்கு நல்லா எல்லாருமே சொல்லுவாங்க, சரசுக்கு நல்லா சல்லையாட்டம் இருக்க முடி அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இந்த மாதிரி தாங்க என்னோட முடியை மெயின்டைன் பண்ணுறேன். அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த பாசி பயிறு வெந்தயம் நீங்கள் அரைச்சி தேய்க்கும் போது கவனிக்க வேண்டியது, ஒரு சிலருக்கு வந்து கூலிங் வந்து ஒத்துக்காது. அதனால் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம கஞ்சியில் தேய்க்கிறோம், வெந்தயத்தை கூட அரைக்கிறோம், பாசிப்பயிறு ரெண்டுமே வந்து குளிர்ச்சி. அதனால் வந்து ஒரு சிலருக்கு ஒத்துக்காது. வின்டர் சீசனில் வந்து நீங்கள் இதை அவாய்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து ரெகுலராக வார வாரம் போடுறீங்களா அப்படின்னு கேட்டால் இல்லைங்க. பதினஞ்சு நாள் மாதத்தில் ஒரு முறை, இல்லைன்னா ரெண்டு முறை இந்த மாதிரி கூட நான் இந்த மாதிரி அரைச்சி தேய்க்கிறேன். மற்ற நாட்களில் என்ன பண்ணுறேன் அப்படின்னா கஞ்சிலேயே வந்து ஷாம்பு போட்டு தேய்ச்சி தான் குளிக்கிறேங்க. உண்மையை சொல்கிறேன் நான். சன்சில்க் ஷாம்பு தான் என்னோடய ஹேருக்கு ஒத்துக்குச்சு. நான் இது ஒன்றும் ப்ரொமோஷன்லாம் கிடையாது. நான் வந்து சன்சில்க் தான் எப்பயுமே தேய்க்கிறேன். எனக்கு சீயக்காத்தூள்லாம் ஒத்துக்கல, அலர்ஜி ஆயிடுச்சுங்க எனக்கு. அதனால் நான் வந்து சன்சில்க் போட்டு அந்த கஞ்சி தண்ணியிலேயே உடச்சி ஊற்றிட்டு நல்லா ஃபஸ்ட்டு தண்ணியை தலையில் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம எதை தேய்க்கிறதா இருந்தாலுமே அப்ளை பண்ணணும். டைரெக்டாக நீங்கள் வந்து ஷாம்பு அப்ளை பண்ணாதீங்க. இந்த மாதிரி நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கிறதுல மட்டுமே நம்முடைய கூந்தல் வளராதுங்க, நரைமுடி போகாது. நம்ம உள்ளே எடுத்துக்கிற உணவும் ஒரு காரணம். நம்ம வந்து ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் நம்ம உணவில் அடிக்கடி எடுத்துக்கணும். ஆப்பிள், ஆரஞ்சு, அதே சமயத்தில் இந்த நெல்லிக்காய், நெல்லிக்காயில் இல்லாத சத்துக்களே கிடையாதுங்க. நெல்லிக்காய் எடுத்துக்கலாம், வாழைப்பழம் எடுத்துக்கலாம், மாதுளம்பழம் எடுத்துக்கலாம், கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலை வந்து நிறைய சத்துக்களை உள்ளடக்கிதுங்க. முடி கொட்டுறதையே வந்து தவிர்க்கும். அந்த மாதிரி கருவேப்பிலை முடிஞ்சால் நீங்கள் ஜூஸ் போட்டு கூட குடிக்கலாம். நான் வந்து கருவேப்பிலை சட்னி, கருவேப்பிலை குழம்பு, கருவேப்பிலை பொடி இந்த மாதிரியெல்லாம் வந்து நிறைய எடுத்துக்குவேன். இந்த கூந்தல் வளர்ச்சிக்கு நான் வந்து எனக்கு தெரிஞ்ச சில வழிகள், யோசனைகள் எல்லாத்தையுமே இன்றைக்கி நான் உங்ககிட்ட பகிர்ந்துருக்கேங்க. உங்களுக்கு ஏதாவது ஐடியா தெரியும், முடி கொட்டாமல் இருக்கும் இதை பண்ணா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிங்க, நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நானுமே கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுறேங்க. இன்றைக்கி முடி வளர, நரைமுடி குறைய நான் சொன்ன இந்த யோசனைகள் எல்லாமே உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. நம்ம வந்து முயற்சி பண்ணி பார்ப்போம், அவ்வளோதாங்க. கண்டிப்பாக நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த சீசனில் எங்ககிட்ட முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். Thank you.